அதிகாரம் ஒரு புலம்பல் பாடி என்னவென்றால் அவள் ஒரு பெண் சிங்கம் அவள் சிங்கங்களுக்குள்ளே படுத்திருந்து பால சிங்கங்களின் நடுவிலே தன் குட்டிகளை வளர்த்தாள் தன் குட்டிகளில் ஒன்று வளர்ந்து பாலசிங்கமாகி தேட பழகி மனுஷரை பட்சித்தது செய்தியை கேட்டார்கள் அது அவர்களுடைய படுகொழியில் அகப்பட்டது அதை சங்கிலிகளினால் கட்டி எகித்து தேசத்திற்கு கொண்டு போனார்கள் தாய் சிங்கம் காத்திருந்து தன் நம்பிக்கை அபத்தமாய் போயிற் சென்று கண்டு அது தன் குட்டிகளில் வேறொன்றை எடுத்து அதை பாலசிங்கமாக வைத்தது அது சிங்களுக்குள்ளே சஞ்சரித்து பாலசிங்கமாகி பழகி மனுஷரை பட்சித்தது அவர்களுடைய அரமணைகளில் பாழாக்கிற்று அதனுடைய கட்சிப்பின் சத்தத்துக்கு தேசமும் அதிலுள்ள யாவும் திகைத்தது அப்பொழுது சுற்றுப்புறத்து ஜாதிகள் அதற்கு விரோதமாக எழும்பி வந்து தங்கள் வலையை அதன் மேல் வீசினார்கள் அது அவர்களுடைய படுகியிலே அகப்பட்டது அவர்கள் அதை சங்கிலிகளினால் கட்டி ஒரு கூட்டுக்குட்படுத்தி கொண்டு போனார்கள் இனி அதன் சத்தம் இசரவேலின் மேல் கேட்கப்படாதபடிக்கு அதை அரணான இடங்களில் கொண்டு போய் அடைத்தார்கள் நீ அமெரிக்கையோடு இருக்கையில் உன் தாய் தண்ணீர் ஓரமாய் நாட்டப்பட்டதும் மிகுதியான நீர்பாய்ச்சலால் தனி தருகிறதும் தழைத்திருக்கிறதுமான திராட்சை செடியாயிருந்தாள் ஆளுகிறவர்களின் செங்கோலுக்கேற்ற பலத்த தொப்புகள் அதற்கு இருந்தது அதன் வளர்த்தி அடர்த்தியான கிளைகளுக்குள்ளே உயரத்தினாலே தன் துரளான கொடிகளோடும் கூட தோன்றிற்று ஆனாலும் அது உக்கரமாய் பிடுங்கப்பட்டு தரையிலே தள்ளுண்டது கீழ்காற்றினால் அதன் கனி காய்ந்து

இதுவே புலம்பல் பிறப்பின் வயது நீ பிறந்த நாளிலே உன் தொப்புள் அறுக்கப்படவும் இல்லை நீ சுத்தமாவதற்கு தண்ணீரினால் குளிப்பாற்றப்படவும் இல்லை